வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் மாரியம்மன் கோவிலுங்க. இந்த மாரியம்மன் கோவில் அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் ஒரு நிறைய பேர் ஒரு பெரிய பிளாட்டில் வீடு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. ஒரு ரெண்டாயிரம் சதுரடியில் ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடி பில்டப் பண்ண ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் உள்ள வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலை பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாங்க. நல்ல ஒரு பெரிய வைடான கார் பார்க்கிங், ஃப்ரண்டில் வந்து ஒரு தோட்டம் போகிற அளவுக்கு ஒரு ஸ்பேசிஸ்ங்க. பார்த்திங்கனாலே தெரியும், நல்ல ஒரு வைடான லென்த்து வை வைடான கார் பார்க்கிங் இருக்குது. பக்கத்தில் வந்து ஒரு ஸ்பேசியஸான, அதாவது தோட்டம் போகிற மாதிரியான ஸ்பேசியஸில் இருக்குது. தேவைப்பட்டால் கூட அதை கமர்ஷியலாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்கர்ட்டட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சேஃப்டி கிரில்லோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிலக்கதவு கொடுத்துருக்குறாங்க. ஹாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் பார்த்திங்கன்னா வீடு இருக்கிறதுனால ஒரு பெரிய ஹால் ஒன்று கிடச்சிருக்குது. ப்ளஸ் வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட்டோட ஒரு இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பீரோலுக்கு பதிலாக வைக்கக்கூடிய கடப்பாக்கள் போட்டு கொடுத்துருக்குறாங்க. வாட்டர் அடிக்கிறதுக்கு தேவையானதை கொடுத்துருக்குறாங்க. டோரும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்டைலிஷான டோர் கொடுத்துருக்குறாங்க. ஜன்னலோட டோரு நல்லா ஸ்பேசியஸான ரூம் அமைஞ்சிருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் ஃபினிஷ்டு டைல்ஸுங்க. அதாவது வந்து எல்லாமே ஏழு அடியில் கொடுப்பாங்க. ஒரு டோட்டலாகவே ரூம் ஃபுல்லாகவே டைல்ஸ் வந்து ஒட்டியிருக்கிறாங்கங்க. உங்களுக்கு ஹால்லையும் வந்து கடப்பாக்களோட இது கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்து வந்து பூஜை அறைங்க. நீங்கள் என்ன கஸ்டமைஸோ உங்களுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாங்க. இந்த பூஜை அறையாக வச்சுக்கலாம், இல்லை ஸ்டடி மெட்டீரியல் யூஸ் பண்ணுற அறையாக கூட வச்சுக்கலாம். உங்களுடைய கஸ்டமைஸ்க்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாங்க. கிச்சனுங்க, இந்த கிச்சன் நிறைய பேர் அந்த டைனிங் டேபிளோட போகிற அளவுக்கு கிச்சன் ஸ்பேசஸ் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு இது ஒரு ஏற்ற இடங்க. ஆமாம், டைனிங் டேபிளோட வித் கிச்சன் இருக்குங்க. இந்த இந்த வீட்டில் வந்து இது மாதிரி ஒரு நல்ல ஒரு டிசைன் பண்ணியிருக்கிறாங்க, டைனிங் டேபிள் வித் கிச்சன் போகிற அளவுக்கு. இது பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூமுங்க. மொத்தம் ரெண்டு பெட்ரூமில் முன்னாடி ஒரு பெட்ரூம் பார்த்தா இது ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு டாய்லெட் வந்து செப்பரேட்டாக இதில் கொடுத்துருக்குறாங்க. வெளில வந்துருக்குங்க பாருங்கள். ஆமாம், சர்வீஸ் ஏரியா தனியாக கொடுத்துருப்பாங்க. இங்கே ஒரு இந்தியன் டாய்லெட் ஒன்று வந்திருக்குங்க. ஒரு காமன் டாய்லெட், இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து இந்த ஏரியா பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்வீஸ் ஏரியாவாக நம்ம பயன்படுத்திக்கலாங்க. கொல்லை புழக்கமும் நல்லா பெரியான பெரிய கொல்லை புழக்கம் தாங்க உங்களுக்கு. ஏன்னா ரெண்டாயிரம் சதுரடிங்கிறதுனால முன்னாடி மேக்ஸிமம் இடம் கொடுத்துருக்காங்க, பின்னாடி ஒரு மூணு அடி குறையாமல் கொடுத்துருக்குறாங்கங்க. அதுலேயே உங்களுக்கு இந்த பேக் சைடில் வந்து தளம் போட்டிருக்கிறாங்க. மொத்தம் ரெண்டு சோக் பீட் அமைச்சிருக்கிறாங்க. ரெண்டு மூணு சோக் பீட் வரைக்கும் அமைச்சிருப்பாங்க புழக்கங்க. வித்து வந்து தனியாக செப்பரேட்டாக வந்து செப்டிக் டேங்க் அமைச்சிருக்குங்க.
பின்னாடி பேக் டோரும் வந்து சேஃப்டி கிரில்லோட கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த பக்கத்தில் அந்த சைட்லலாம் பார்த்து ரொம்ப மண்ணடிச்சு வேலை நடந்துகிட்டு இருக்கிறதுனால நம்ம உள்ளுக்குள்ளே போக முடியல. பட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க அது. நான் கொஞ்சம் நேரமான ஆங்கிளில் வீடியோ வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு சந்து சின்னதாக தெரியும், மற்றபடி நடந்து போகிறது அளவுக்கு இருக்குங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஒரு பார்ட்டி ஹால் மாதிரி ஒரு பெரிய ஹால் சைஸ் இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுத்துருக்குறாங்க. வழுக்காத டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் அந்த இடத்துல ஒரு தளம் போட்டு கூட நீங்கள் ஒரு ராக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரண்டில் நான் சொன்ன மாதிரி ஒரு கமர்ஷியலாக ஒரு கடையாவோ இல்லை ஏதோ ஒரு தோட்டத்தோ ஏதோ கூட போட்டுக்கலாம். நீங்கள் நல்லா மெயின் ரோடு அக்சஸுங்க. நிறைய பேர் அந்த ரோடை ஒட்டியே இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அந்த கட் ரோட்டில் மெயின் ரோடுங்க. விலை வந்து எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபா. விருப்பப்படுறவங்க வாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.